பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
வணக்கம். யாழ் மீனவன் passaiyoor கடற்கரையிலேருந்து 5 மணி அளவில் நாங்கள் இப்போ வலிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட பட்டியில் போய் என்னென்ன மீன்கள் எப்படி நிற்கிறன்றதை பார்ப்போம். எங்களோட கடற்கரையிலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட ஓடினா தான் எங்களோட பட்டி வரும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் 5 மணிக்கு வலிக்கிறோம். நாங்கள் 5 மணிக்கு வலிக்கிட்டோம். ஒரு 5:30 5:45க்குள்ளே நாங்கள் அங்கே போய் சேர்ந்துருவோம். வாங்க மக்களே, இன்றைக்கு என்னென்ன மீன் நிற்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இவங்க ரெண்டு பேருமே இப்படி தான் முன்னுக்கு தான் நிற்பாங்க, பின்னுக்கு வர மாட்டாங்க. ஏன்டா தண்ணி பறக்கும் இந்தக்காக முன்னுக்கு தான் நிற்பாங்க. சரி, ஓகே நண்பர்களே, நாங்கள் பட்டிக்கிட்ட வந்துட்டோம். இப்போ பட்டிக்கு என்னென்ன மாதிரி நிற்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே நண்பர், இதுதான் கனவா. பாருங்கள் நண்பர்களே, கனவா மேலால் வந்துருக்கு. கனவா மேலாலே இப்படி இருந்திருக்கா, பட்டிக்குள்ளே கூட நிற்க வரையில. வாங்க இன்றைக்கு போய் பட்டிக்குள்ளே என்னென்ன மாதிரி நிற்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, இப்போ இவர் ரெண்டு பேரும் இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறாங்க என்னென்ன மீன் நிற்குன்னு சொல்லி. கவனமாக போகணும். பெரிய மீன்கள் ஏதாச்சும் இருந்தால் உடச்சி கொண்டு வெளியே போயிடும். அதோட இந்த கொஞ்சம் தெளிவாக கிடக்கிறதால ஆபத்தான மீன்கள் ஏதாச்சும் இருந்தால் எங்களை தேடி வந்து கடிக்கும். ஸோ நாங்கள் கொஞ்சம் அவதானமாக தான் செய்யணும். பெரிய மீன்கள் பெருசாக இல்லை, சின்ன சின்ன மீன்கள் தான், ஆபத்து இல்லாத மீன்களாக கூடுதலாக நிற்குது. அதால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மக்களே, நீங்களே பாருங்கோ மீன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் கடலுக்கு அடியில் இப்படி தான் மீன் நிற்கும், நண்டு மீன் கனவான்னு சொல்லி. ஓகே, ஆபத்தான மீன்கள் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறோம். அங்கால பக்கத்தால் நின்றா தெரியலை. ஆனால் வாங்க உங்களுக்கு எல்லா மீன்களையும் காட்டுறோம். என்னென்ன மீன், என்னென்ன ஆபத்துகள் இருக்குது கடலுக்குள்ளே, என்னென்ன மாதிரி கடிக்கும், என்னென்ன மாதிரி குத்தும்னு சொல்லி. ஓகே நண்பர், இவர் இப்போது போகிறார். இவர் நீ கூடுதலாக வேலை செய்ய மாட்டார். உள்ளே போய் மீனோட விளாட்றது தான் இவருக்கு வேலை. நீங்களே மக்களே பாருங்கோ, இவருக்கு மீன் பார்க்குறதாண்டா ஆசை. அப்போ மீனுக்கு பின்னாலே திரிவார். இப்படியே மீன் தனக்கு வந்து கடிக்கணும்னு சொல்லி மீனுக்கு பின்னாலே திரிவார். ஓ, இவர் பாறை, இவர் தான் பாறை மீன். பாறை மீன் இப்படி தான் தெரியும் கடலுக்கு. இது இந்த கொஞ்சமாக தான் கிடக்கு. இதை விட கூட கிடந்துன்னு சொன்னால் இது நல்ல பெரிய கூட்டமாக தெரியும். அப்போ எங்களுக்கும் இப்படித்தான் மீனை பார்த்தோம்னு சொன்னால் இப்படி ஒரு ஆசை ஒன்று வரும், மீனோட தெரியணும்னு சொல்லி. ஒவ்வொரு நாள் ஆனாலும் அந்த ஆசை அடங்காது. ஓகே, இவர் இப்போ மேலே வரார். பார்ப்போம், மற்றவரை கூட்டி கொண்டு போவோம் என்ன உள்ளே கிடக்குன்னு சொல்லி. வாங்க மக்களே, இது என்னென்று எங்களுக்கும் தெரியலை, உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, ஒரு ஜெல்லி பீஸ் ஒன்று நிற்கிது. ஓகே, நண்டு நிற்கிது, மீன் நிற்கிது. இந்த இவராக நம்மளோட விருந்தாளி ஒரு ஆள் வந்து நிற்கிறார். நில்லுங்க, அந்த விருந்தாளி காட்டுறேன். இது பாறை மீன்.
நான் காலை நிலத்தில் வைக்கக்கூடாது அந்த விருந்தாளி நிற்கும்போது. ரெண்டாவது தான் திருக்க உங்களுக்கு அந்த திருக்கை வழியாக காட்டுறோம். இல்லைங்க மக்களை, திருக்காங்கால ஓடி போயிட்டு நான் உங்களுக்கு திருக்கையை தேடி காட்டுறேன். ரைட்டுன்னு தான் நிற்கிறார். ஓ, இவரான் திருக்க. இவருக்கு பின்னுக்கு முள் கிடக்க. ஸோ இவர் நமக்கு குத்தி விட்டுருவார். அதாவது நிலத்தில் கால் வைக்கக்கூடாது, கொஞ்சம் அவதானமாக தான் இருக்கணும். ஓகே நண்பர்களே, மறுபடியும் போய் பார்ப்போம் என்னென்ன நிற்க என்னென்ன மீன் நிற்கன்னு சொல்லி. என்ன சொன்னால் கொஞ்சம் கனவா மேலால் தெரிஞ்சது, ஆனால் கனவாயை காணையில். ஸோ கனவா அங்கால பக்கம் நிற்குமென்னு நினைக்கிறேன். வாங்க நண்பர்களே போய் பார்ப்போம் கணவாய் மீன்கள் வேறு ஏதாச்சும் நிற்கான்னு சொல்லி. ஓ, கனவா நிற்கிது. இந்த பாருங்கள் நண்பர்களே, கனவா இது இப்படித்தான். இதோட அங்காலையும் கொஞ்சம் கனவா நிற்கிது, அதை உங்களுக்கு வழியாக காட்டுறேன். ஓ, கனவா இப்படித்தான். நாங்கள் கிட்ட போனோம்னு சொன்னால் இப்படி கருப்பு மை ஒன்று அடிக்கும். அதால் எங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே கருப்பாக போயிடும். ஸோ அந்த கனவா அதுக்கு அதோட இருந்து தப்பிச்சு வெளியே போயிடும். அதுக்காக தான் அந்த கருப்பு மை ஒன்று அடிக்கிறது. நீங்கள் கனவா வெட்டும்போது அந்த மை வந்திருக்குமென்று நினைக்கிறேன். நீங்கள் கனவா சமைக்கும்போது கூடுதலாக வெட்டும்போது அந்த மை வரும். அது இப்படி கடலுக்கு வச்சு இப்படி தான் அடிக்கிறது. ஓகே, வேறு மீன்கள் ஒன்றையும் காணையில். ஓகே, ஒரு நண்டு ஒன்று செத்து கிடக்கு. ஓகே, இவரான் சுங்கான். இவருக்கு ஒரு 3 முள் கிடக்கு. குத்திட்டுன்னு சொன்னால் கதை முடிஞ்சுது. சுங்காண்ட கதையில் நம்மளோட கதை. ஓகே, இவர் முரல், இவரா முரல் மீன். பாருங்கள் நண்பர்களே, இந்த முரல் கொஞ்சம் மேலாலாம் தெரியும். ஓ ஓகே, இவரான் கணவாய். நான் சொன்னேன் தானே கனவா அந்த மாதிரி அடிக்குமெண்டு. அதை பாருங்கள், நான் கிட்ட போகும்போது எப்படி மாதிரி அடிக்கிறேன்னு சொல்லி. ஓகே, இன்னொரு மீன் ஒன்று நிற்கிது. அதை நான் அப்புறம் பார்ப்போம், பிடிப்போம் அந்த மீனை. இந்த கணவாய் வழியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மீனுக்கு போவோம். கிட்ட போகும்போது இந்த கணவாய் இப்படி கருப்பு கலர் my ஒன்று அடிக்கும். மை ஒன்று அடிச்சுன்னு சொன்னால் நமக்கு அது ஒன்றுமே தெரியாது, ஃபுல்லாக இருட்டு மாதிரி போயிடும் அந்த இடம். அதால் நமக்கு ஒன்றும் தெரியாது. ஓகே, நம்ம மற்ற மீனை பார்ப்போம். ஓகே நண்பன், இதுக்கு ஒரு விஜிஎம் ஒன்று போடுங்க, நல்லா இருக்கும். போட மாட்டீங்களே? ஆமாம், நாங்கள் பிடிக்கும்போது இந்த விஜிஎம் எல்லாம் போட மாட்டாங்க. நாங்கள் பிடிக்கும்போது தான் நல்ல விஜிஎம் போடுவாங்க. சரி நண்பர்களே, இதான் பொதிகளு. இந்த மீன் சூடு வலையில் இருந்தால் நாங்கள் கையாலேயே பிடிக்கிறோம் நாங்கள். ஓகே, இதை பிடிச்சி கொண்டே நாம் முதல் பட்டி வலத்துக்கு கொடுப்போம். ஓ, பிடிச்சிட்டோம். கொடுத்தாச்சு. இப்போ நாம் மறுபடியும் பாசையூருக்கு போவோம், சந்தைக்கு மீனை சந்தைப்படுத்துறது அப்படின்னு சொல்லி. ஓகே,
அழகாட்டா.
இவ இப்படித்தான் அடிக்கடி காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு பிடிச்ச கணவாயை பாருங்கள், இதில் அவர் மட்டுமா வரும் கனவா. இதில் கொஞ்சம் மீன்களும் கிடக்கு. அந்த மீன்களை நாம் இனிப்பாக்கி வழியாக கழுவி கழுவிட்டு கொண்டு போனால் தான் சந்தைப்படுத்தலாம். ஓகே, வேணாம் நண்பன், கடிக்க வேணாம். அவர் கடிக்கக்கூடிய ஆள் தான்.
டேய் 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 மச்சான், ஐயா நின்றீங்க
ஓ, அவருக்கு தான் வேலை, இப்படி சும்மா ஜோக் அடிச்சு கொண்டே இருப்பார். ஆனால் நல்ல பொடியன் ஒரு ஆள்.
இல்ல. டேய்
இன்னும் கல்யாணம் தான் முடிக்கல. நான் கல்யாண கதை காய்ச்ச முடிச்சுன்னா அவர் நமக்கு பக்கத்தில் நிற்க மாட்டார், முன்னுக்கு போயிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கல்யாண கதை காய்ச்சா முன்னுக்கு போயிடுவார். அவருக்கும் கல்யாணத்துக்கு கொஞ்சம் எட்டா பொருத்தம் போல். ஓகே நண்பர்களே, நாம் இப்போ மறுபடியும் passaiyoor சந்தைக்குள்ளே போக போகிறோம். கிட்டடிக்கு வந்துட்டோம். இந்த தெரியுதா passaiyoor? முன்னுக்கு இருக்கிறா எங்களோட ஊர், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற passaiyoor. வாங்க நண்பர்களே, இப்படியே சந்தைப்படுத்திட்டு கடையிலையும் போய் சாப்பிட்டு அப்படியே வீட்டை போவோம் நாம். தம்பி எல்லாம் ஓகே தானே? ம், ஓகே. அவர் எப்போதுமே ஓகே தான். நல்லபடியே இந்த இப்படியே இந்த பறவைகளுக்கு நாங்கள் மீன் போடுவோம் சாப்பிட்றதுக்கு. ஓகே.